இந்த மாதிரி நினைக்கக்கூடிய தொண்டனுக்கு பூரா என்ன ஆல்டர்னேட்டிவா இருக்கும்னா, நாம் தமிழர் சீமானுக்கு வந்து அந்த இடத்துல ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இந்த எலெக்ஷன்ல seeman வந்து ரெண்டாவது இடம் விக்கிரவாண்டியில வந்துட்டாருன்னா super duper performance by Naam Tamilar.
நாம் தமிழர்.
அப்ப இந்த இடத்துல போன தடவை அவங்க வாங்கினது வந்து வெறும் 8000 சொச்சம் வாக்கு தான். இந்த தடவை வந்து ஒரு 20,000 25,000 வாக்குக்கு மேல வாங்கிட்டாவே அது வந்து பயங்கரமான மொமெண்டம் கிடைச்சிரும் அவங்களுக்கு. அண்ணா திமுகவோ திமுகவோ ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இல்லை, அவங்க வந்து வீக்கான பொசிஷன்ல இருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் ஜெய்.
அதிமுக குறித்து annamalai மறுபடியும் பேச தொடங்கியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, edappadi palanisamy டைரக்ட் அட்டாக் பண்றாரு. அவர் ஒரு நம்பிக்கை துரோகின்னு சொல்றாரு. உங்களை நம்பி பிரதமர் modi பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சாரே, நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒண்ணு. இன்னொன்னு, தன்னுடைய சுய லாபத்துக்காக அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தை அவங்க அழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பேசுறாரு. அண்ணாமலையினுடைய இந்த பேச்சுல என்ன நோக்கம் இருக்கு?
அதாவது நரம்பில்லாத நாக்கு என்ன வேணா பேசுன்னு சொல்லுவாங்க. அதாவது கூட்டணி கட்சியில் ஒரு அங்கமாக இருக்கும்போது கூட்டணி கட்சிக்காரங்களை பற்றி பேசுறது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதே கூட்டணி முறிஞ்சதுக்கப்புறம் அவங்கள பற்றி பேசுறது வித்தியாசமாக இருக்குது. நான் ரெண்டு பேர்த்தையுமே சொல்கிறேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து டி ராஜபாண்டியன் அவர்களுடைய திருவுருவப்படையை திறக்கிற ஒரு விழா நடக்குது. அதில் வந்து எடப்பாடியை தான் அவர் போய் அந்த படத்தை ஓப்பன் பண்ணுறாரு. அப்போ வந்து bjp அதில் கூட்டணியில் இருக்காங்க. ஆட்சிக்கு அப்புறம், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதில் பேசும்போது annamalai சொன்ன வார்த்தை என்னன்னா, எடப்பாடியினுடைய ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி. அதாவது ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸரும் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது என்னுடைய முதலமைச்சர் எப்படி இருக்கணும்னு வந்து ஒரு கனவு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நான் பார்த்த கனவுல இருந்த சிஎம் வந்து எடப்பாடி. யார் சொன்னது? annamalai, 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி அவர் வடநாட்டிலேருந்து வந்த தலைவர் வந்து அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எடப்பாடியில் போய் பார்க்குறாரு. அங்கே பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த தலைவர் கேட்குறாராம், கூட வந்த தலைவர், எப்படி இவ்வளோ தூரம் சிம்பிளாக இருக்க முடியுது ஒரு முதலமைச்சர்னால, நார்த் இந்தியாவிலலாம் வந்து ஒருத்தர் இப்படியெல்லாம் இவ்வளோ சிம்பிளாலாம் பார்க்க முடியாதுன்னு இந்த ஃபங்க்ஷனில் இதெல்லாம் பேசுகிறாரு அவர். அப்போ அதே annamalai தான் இப்போ என்ன பண்ணுறாரு, இவரை வந்து நம்பிக்கை துரோகி, முதுகில் கத்தியை வச்சு குத்துறாங்கங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா, ஒரு கூட்டணியில் இருக்கும்போது அவங்களுடைய வார்த்தைகள் வேற மாதிரி இருக்குது. கூட்டணி விட்டு வெளியே போனதுக்கப்புறம் ஒரு துவம்சமான பேச்சு பேசுகிறங்கிறது வந்து ஒரு நாகரிகமான அரசியலுக்கு வந்து உகந்ததாக எனக்கு படலை. இதே நீங்கள் எடப்பாடி பக்கமும் வாங்கலேன். எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூலேயே அவர் கேட்குறாரு வந்து, annamalai வந்து மத்தியில் அவங்க தானே ஆட்சி பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்கு என்னத்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு, வாயிலே வடை சுட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற சொல்கிறார். நீங்கள் இங்கே சிஎம்மாக இருக்கும்போது மத்தியில் யார் ஆட்சியில் இருந்தா? அப்போ இந்த annamalai bjp யில் இல்லையா? அப்போ மத்திய அங்கே அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் போலாம் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரலையே, அப்போ நீங்கள் என்ன பண்ணிருந்தீங்க? annamalai சுட்ட வடையை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா? அப்போ அப்போ எப்படி எந்த அளவுக்கு வந்து இங்கே கான்ட்ரடிக்ஷன் ஆகுது பாருங்க. அதாவது வந்து அண்ணாமலையினுடைய ஸ்ட்ராட்டஜியா நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு படத்தில் எனக்கு படத்து பேர் ஞாபகம் வரல, எல்லாரும் டீ கடையில் உட்காந்துட்டு இருப்பாங்க, வடிவேலு உட்காந்துருப்பாங்க, ஒரு சின்ன பையன் வந்து அங்கே இருக்கிறவங்களை பூரா கண்டபடி திட்டுவான். எல்லாருமே அமைதியாக பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. வடிவேலுக்கு மட்டும் தாங்காது. அவர் வந்து சாவுங்க, எல்லாம் இருக்கிறவங்க பூரா அமைதி அமைதின்பாங்க. இருந்தாலும் வடிவேலுக்கு ரோசம் வந்து என்னடா நீங்கள் சின்ன பையனை பேச விட்டுட்டு இருக்கீங்கன்னு அவர் போயிட்டு அந்த பையன் ஓடி போய் வண்டிக்குள்ளார போய் ஒரு வேனுக்குள்ளார ஏறிடுவார். கடைசியில் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க. வந்து பார்த்தா ஏடா இதெல்லாம் தெரிஞ்சுதானே நாங்கள் கம்முன்றன்னு சொன்ன மாதிரி, அந்த மாதிரி எடப்பாடியை வந்து சொரிஞ்சுடுற வேலையை annamalai பார்த்துட்டு இருக்காரு. அப்போ நீங்கள் வந்து வா வான்னு கூப்பிடுறாரு அவர். ஏன்னா நீங்கள் வந்து வீக் விக்கெட்டு. அப்போ உங்களை வா வா வான்னு கூப்பிட்டு உங்களை அடித்து அவர் பெரிய ஆள் ஆகணுங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியை எடுத்திருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரியே தான் இவர் என்ன சொல்றாரு, அந்த பேட்டியில் வந்து சில கருத்துக்கள் சொல்றார். annamalai என்ன சொல்றாரு, நீங்கள் வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் நீங்கள் வந்து நின்றா நீங்கள் வந்து 3வது 4வது இடத்துக்கு போயிடுவீங்கன்னு பயந்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து நிக்கலன்னு சொல்லும்போது இவர் ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி இன்னொரு என்ன சொல்றாருனாக்கா, நீங்கள் கட்சியை வந்து நீங்கள் பெருசாக வளர்ந்துட்டீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. 2014 வந்து பார்த்தீங்கன்னாக்கா bjp யினுடைய கூட்டணி வந்து 18% இருந்துச்சு, இப்பயும் அதே 18% தான் இருந்துச்சு. சிபிஆர் வந்து இவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் தான் தோத்தாரு, 42,000 வாக்கில் தான் தோத்தாரு. annamalai 1,18,000 வாக்கில் தோத்துட்டாரு அப்படிங்கிறார். அப்போ 2014 சிபிஆர் வந்து அதிகமான வாக்கு வாங்கினாங்க, ரைட்டு. அப்போ அன்னைக்கு யார் எம்பியா ஜெயிச்சது 2014?
ADMK.
இப்போ அந்த admk நிலைமை என்ன? நீங்கள் bjp வாங்கினதுல கூட பாதிக்கு பாதி தானே வாங்கியிருக்கிறீங்க. annamalai அதை தானே சொல்றாரு, நீங்கள் வந்து டெபாசிட்டை சேவ் பண்ணது வெறும் 7,500 வாக்கு வித்தியாசத்தில் டெபாசிட்டை கெயின் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் 34 35% இருந்தீங்க, நீங்கள் 17%க்கு வந்துட்டீங்க. bjp இன்னைக்கு 14% இருக்கு. அப்போ நீங்கள் வந்து இந்த டேட்டா, அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் ஆப்பை தேடி போய் உட்கார்ற மாதிரி இது நீங்கள். அப்போ அவர் அதை தான் கூப்பிடுறாரு, வா வான்னு கூப்பிட்டு உங்களை வந்து ஆப்பில் உட்கார வைக்கிறாரு. நீங்க சொல்லக்கூடிய பகுதியிலே பார்க்கும்போது அந்த தேர்தலை பார்க்கும்போது அதிமுக அதிகமான வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதோட வந்து அதே சிபிஆர் 2019 ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 1,79,000 வாக்கு வித்தியாசத்துல கம்மியா வாங்குறாரு. முதல்ல வந்த திமுக கம்யூனிஸ்டை விட 2019 1,79,000 வாக்குகள் கம்மியா வாங்குறாரு CPR
ADMK BJP alliance
ADMK BJP அலையன்ஸ்ல. அதே வந்து நீங்க இப்ப இந்த annamalai இப்ப அவர் நின்று வாங்கினது 4.5 லட்சம் ஓட்டு வாங்கி வெறும் 1,18,000 ஓட்டு தான் கம்மியா வாங்கியிருக்கார். அதுவும் 2014 tamilnadu பூரா modi, அதாவது இந்தியா பூரா modi அலை இருந்துச்சு. அதனால நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். அப்பதான் முத முதல்ல modi வர்றார். அப்பதான் வந்து ஜெயலலிதா மோடியா லேடியான்னு கேட்டு போன campaign அது.
election,
அப்போ bjpக்கு tamilnadu ட்டில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஆன்டி bjp வேவோ ஆன்டி modi வேவோ கிடையாது. அப்போ வாங்கினதே அவர் வந்து 3,89,000 வாக்கு தான் வந்து சிபிஆர் வாங்குறார். ஆனால் இன்னைக்கு இந்த கடந்த 10 ஆண்டு கால bjp ஆட்சியில் இன்னைக்கு bjpக்கே புரியாத புதிராக இருக்கிறது வந்து என்னடா நடக்குது tamilnadu ட்டில், நம்ம என்ன பண்ணாலும், ஏன்னா அவங்களுக்கு இந்த மாநிலத்தில் இருக்கிற அளவுக்கு ஆன்டி bjpயோ ஆன்டி modiயோ வேற எங்கேயுமே கிடையாது. கேரளாவில் கூட பாருங்க, இப்போ ஒரு எம்பி வந்துட்டாரு, அவர் மினிஸ்டராகவும் ஆயிட்டார்.
Suresh Gopi.
Suresh Gopi வந்துட்டாரு, ஆந்திராலையும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, தெலுங்கானாலையும் நல்லபடியாக வந்துட்டாங்க, கர்நாடகாலையும் ஓரளவுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கும் அவங்களுக்கு புரியாத புதிராக இருக்கிறது tamilnadu.
அப்ப இந்த annamalai வந்து இப்ப 4.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறது இந்த 10 வருஷ bjpயினுடைய ஆன்டி bjpயினுடைய அலையும் சேர்த்து அதையும் அவர் கன்சிடர் பண்ணணும். அப்ப இதையெல்லாம் நீங்க போய் ஆராய்ஞ்சு பார்க்காம பொத்தாம் பொதுவா நீங்க போயிட்டு நீங்க annamalaiக்கு உங்களை வந்து கூப்பிட்டு வா வான்னு கூப்பிட்டதுக்கு போயிட்டு நீங்க ஒரு 4-5 புள்ளி விவரம் கொடுக்கறது, இந்த மாதிரி விவரம் தெரிஞ்சவங்க வந்து இந்த புள்ளி விவரத்தை போய் பார்த்தாங்கன்னா நீங்க பேசுனதெல்லாம் எவ்வளவு அபத்தமா இருக்குதுங்கிறது ஈஸியா புரிஞ்சிடும். அதுக்கு மேல வந்து இன்னொன்று பார்த்துக்குங்க, இப்ப கள்ளக்குறிச்சி கள்ளசாராய பிரச்சனை நடந்துச்சு, எவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு. இப்போ இவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அன்னைக்கு நீங்க அந்த ஏர்போர்ட்ல கொடுக்கும்போது அவருக்கு பின்னாடி வந்து சண்முக சுந்தரம்னு ஒருத்தர் நின்றுட்டு இருப்பார். 2 நாளைக்கு முன்னாடி அவர் வந்து யாருன்னாக்கா உங்களுக்கு தாதகாப்பட்டியினுடைய சேலத்துல கிளை செயலாளர் அதிமுக. அவரை 2 நாளைக்கு முன்னாடி கொன்னு இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. என்ன காரணம்னு அவங்க ஒய்ஃப் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னா, அவர் வந்து இங்க சட்டத்துக்கு புறம்பா நடந்துட்டு இருக்கக்கூடிய கஞ்சா வியாபாரத்தையும் லாட்டரி சீட்டு வியாபாரத்தையும் எடுத்து பல தடவை வந்து கோர்ட்ல வந்து அவர் கேஸ் கொடுத்துருக்கு, போலீஸ் ஸ்டேஷன்ல, அன்னதானப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்துருக்காரு. அந்த விஷயத்துல வந்து திமுக காரங்களை உடன்பட்டு இருந்தனால இதுல வந்து பெரிய கலவரம் ஆயிட்டு இவர் இந்த மாதிரி இருக்க இருக்க பிரச்சனை பண்றாருன்னு சொல்லிட்டு படுகொலை பண்ணியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை இன்னைக்கு. இப்ப நீங்க வந்து annamalaiயை பத்தி பேசுறது உங்களுடைய பிரதான நோக்கமா இருக்கணுமா? இப்ப நீங்க இந்த பிரச்சனை உங்க கட்சியினுடைய கிளை செயலாளர் செத்து கொல்லப்பட்டிருக்காரு. அப்ப அதை நீங்க எடுத்து அரசியல் பண்ணிருக்கணுமா இல்லையா? அப்ப இன்னைக்கு tamilnaduல வந்து போதை கலா, ஏன்னா இவர் வேற எதுக்கோ ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கு போய் ஏதோ அடிதடியா இருந்தா கூட பரவாயில்ல, கஞ்சா விற்கிறதை எதிர்த்து போய் அவர் கேஸ் கொடுத்தது பல தடவை கொடுத்தனால அந்த கஞ்சானால உங்களுடைய கிளை செயலாளர் உயிர் போயிருக்கு. அப்ப நீங்க உண்மையாலுமே இந்த கட்சியை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும்னு எடப்பாடிக்கு இருந்திருந்துச்சுன்னா அதை எடுத்து இன்னைக்கு பெரிய லெவல்ல இன்னைக்கு வந்து நீங்க போராட்டம் நடத்திருக்க வேண்டாமா? அப்படி நீங்க பண்ணும்போது அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சி உறுப்பினர்களுக்காகட்டும் பதவியில் இருக்கிறவங்களுக்காகட்டும் பெரிய நம்பிக்கை வரும். ஓ, எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என் தலைவன் இருக்காண்டாங்க, எனக்காக வந்து என் குடும்பத்துக்காக என்னுடைய நான் போராடக்கூடிய கொள்கை நல்ல கொள்கையா இருந்தா அவர் வந்து இறங்கி ரோட்ல நின்று நமக்காக போராடுவான்னு. இன்னைக்கு சும்மா இருக்கக்கூடிய, அதாவது ஹைபர்நெட்ல இருக்காங்க அதிமுக காரங்க போறோம், ஆக்டிவ் ஸ்டேட்ல இல்லை, ஹைபர்நெட்ல இருக்கக்கூடிய அத்தனை அதிமுக ஆளுங்களும் இன்னைக்கு வந்து உங்களுக்காக வீதியில வந்து நின்றுருப்பாங்களே. நீங்க இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு மக்கள் போராட்டத்தை ஒரு எழுச்சியை நீங்க உண்டு பண்ணிருக்கலாம். இந்த அரசியலை நீங்க பண்றீங்களா? அதை விட்டுட்டு நீங்க annamalai வா வா வான்னு கூப்பிட கூப்பிட நீங்க போய் அவருக்கே நீங்க வந்து ஏதோ ஒரு அரசியல் விமர்சகர்களாட்ட பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் தேவையில்லாதது. அப்போ இன்னைக்கு அருமையான வாய்ப்புகள், இன்னைக்கு அதான் நான் சொன்னேன், tamilnaduல இன்னைக்கு நல்ல நல்ல அரசியலை முன்னெடுத்து கொண்டு போறதுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருந்தாலும் உங்க கட்சி ஆளு வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. அதை போய் இவரும் பார்த்தும் இருக்காரு ஆஸ்பத்திரியில. அதை நீங்க ஒரு போராட்டமா எடுக்கலையே. நீங்க வெறும் கள்ளச்சாராயத்துக்கு ஒரு நாள் அடையாளம் ஒன்னாவது இருந்துட்டா முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு எல்லாமே நார்மல் ஆயிடுச்சா இப்போ tamilnadu? அப்போ உங்க கட்சிக்காரனுக்கு உங்க கட்சியில பதவியில் இருக்கக்கூடிய ஆளுக்காகவே உயிர் போனதுக்கு அப்புறமும் நீங்க வந்து அதை அரசியல் எடுத்து இன்னைக்கு திமுகவுக்கு மேல எவ்வளவு நீங்க வந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்திருக்கலாம். இதை நீங்க ஏன் மிஸ் பண்ணிருக்கீங்க? அப்ப அதை விட்டுட்டு நீங்க அதிமுக annamalaiக்கு பதில் சொல்றதா உங்களுடைய வேலை?
இப்போ இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வருது சார். இப்போ annamalaiயினுடைய இந்த பேச்சு தொடர்ந்து அவர் அதிமுகவையும் edappadi palanisamy குறி வைக்கிறாரு. ஆனால் அதிமுக தொண்டர்களை டச் பண்றது கிடையாது. அதிமுக தொண்டர்களை பத்தி அவர் எந்த வகையிலையும் குறை சொல்லலை. அப்ப அவர் என்ன முயற்சி பண்றாரு? அதிமுகவின் வாக்குகளை தன் வசம் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்றாரா? அப்படி ஒரு முயற்சி செய்தால் அது உண்மையிலேயே பலனளிக்குமா? இங்கிருந்து ஓட்டு அங்க ஷிஃப்ட் ஆகுமா?
கண்டிப்பாக இது அருமையான கேள்வி ஜெய், நீங்கள் கேட்டது. அதிமுகவில் கடந்த ஒரு 5-10 வருஷமாக எத்தனை கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சி நம்ம அவங்க சொல்லி சொல்லி நம்ம காதே புளிச்சு போச்சு.
1.5 கோடி தொண்டர்கள் ஜெயலலிதா சொல்லியிருந்தாங்க. இப்ப 2 கோடின்னு eps சொல்றாரு.
2 கோடி eps, Jayakumar அவர்கள்லாம் சொல்லுவார் 2 கோடி தொண்டர்கள், 2 கோடி தொண்டர்கள், 2 கோடி தொண்டர், காதே புளிச்சு போச்சு. நான் கேட்குற கேள்வி, இந்த 2024 எலெக்ஷனில் எத்தனை கோடி ஓட்டு வாங்குனீங்க? வெறும் 89 லட்சம் ஓட்டு, மறந்துடாதீங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய 1 கோடியே 11 லட்சம் பேர் எங்கே போனா உங்கள் கட்சியில் இருந்தவன்? தொண்டன்றீங்க நீங்கள், உங்கள் கட்சியினுடைய தொண்டன்றீங்க. தொண்டை எங்கே போனா இப்போ? அப்போ இது தெரியுதா உங்களுக்கு? அதிமுகவில் இப்போ இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பதவி சண்டையில் அதில் ஏதோ ஒரு வகையில் வந்து புத்திசாதிரத்தில் எடப்பாடி வந்து எல்லாத்தையும் வெளியே தள்ளிட்டு, அதாவது அவர் வந்து அங்கே modi முதுகுல குத்திட்டாங்கன்னு அவர் நம்பிக்கை துரோகின்றார். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து சசிகலாவாகட்டும், தினகரன் ஆகட்டும், ஓபிஎஸ்னுடைய கூட்டம் ஆகட்டும், எல்லாருமே வந்து இவர் வந்து நம்பிக்கை துரோகிங்கிறது தான். அப்போ அவர் கூட்டணி கட்சிக்கும் நம்பிக்கை துரோகியாக தான் இருக்கார். அதாவது முன்னாள் கூட்டணி கட்சிக்கும் நம்பிக்கை துரோகியாக தெரிஞ்சிருக்காரு, கூடவே இருந்து கட்சியை வளர்த்தின ஆளுங்களுக்கும் வந்து நம்பிக்கை துரோகியாக தான் தெரிஞ்சிருக்காரு. அப்போ நீங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னா ஏன் வந்து இன்னைக்கு வந்து 7 தொகுதியில் டெபாசிட் எப்படி போகும்? ஜெயலலிதா இருந்தபோது, எம்ஜிஆர் இருந்தபோது இந்த மாதிரி டெபாசிட் போச்சா 7 எம்பி தொகுதிக்கு? அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு போயிட்டீங்க பாருங்க. இன்னைக்கு வந்து சவுத்தில் நீங்கள் கன்னியாகுமரியில் நீங்கள் நாம் தமிழருக்கு அப்புறம் தானே நீங்கள் நிற்கிறீங்க. விளவங்கோடு பை எலெக்ஷனில் என்னாச்சு? நாம் தமிழர்கள் உங்களே முந்திட்டு நிற்கிறாங்களே, நீங்கள் அதுக்கும் பின்னாடி தானே இருக்கிறீங்க நீங்கள்.
இல்ல, அப்படி பார்த்தா 96ல படுதோல்வி அடைந்தது அதிமுக. செல்வி ஜெயலலிதாவே தோற்ற வரலாறுலாம் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் மீண்டு வந்த கட்சி தானே அதிமுக.
சரி, அதே எடுத்துக்கிட்டாலும் இந்த லைனாக வந்து இருக்கக்கூடிய எலெக்ஷனில் எங்கே வந்து முன்னுக்கு வந்த மாதிரி தெரியுது? அப்போ ஒரு 2019லையும் தோக்குறாங்க, 2021லையும் தோக்குறாங்க, 2024லையும் தோக்குறாங்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு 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 பாசிட்டிவாக ஒரு ஒரு பவுன்ஸ் வரலையே, திருப்பி இப்படியே கீழே போயிட்டு இருக்க மாதிரி தானே இருக்கு.
இல்ல, ஓட் ஷேர்னு பார்க்கும்போது திமுகவை விட அதிமுகவுக்கு பெட்டரா தானே இருக்கு. 2019 கம்பேர் பண்ணும்போது பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணிருக்கிறதா அவங்க ஃபீல் பண்றாங்க. அதுதான் அவங்க சொல்றாங்க டேட்டாவை எடுத்து.
அதாவது வந்து இப்போ டேட்டாவை நம்ம எடுத்து பார்க்கும்போது திமுக 40க்கு 40 ஜெயிச்சிருந்தாலும் 11% வாக்கு இழந்திருக்கு. அதாவது அந்த தனிப்பட்ட டிஎம்கேன்னு மட்டுமே நம்ம போன தடவை வைகோ நின்னதையோ திருமாவளவன் அவங்க அலையன்ஸ் பார்ட்லாம் எடுத்துட்டு 22 தான் நான் 2019லையும் எடுத்துக்கிறேன்.
அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எல்லாம் சேர்க்கல நம்ம.
அதே மாதிரி இப்போ 2022 24 நின்று 22 எடுத்துக்கிட்டா 11% காலி, சற்று ஏறக்குறைய 15 லட்சம். இதில் வந்து ஆகச்சிறந்த தமிழகத்தினுடைய, ஏன் தமிழகம், இந்தியாவினுடைய ஆகச்சிறந்த அரசியல் ஆளுமை கமலஹாசனும் அங்கே போய் சேர்ந்தார். 15.75 லட்சம் ஓட்டு. கடலில் கரைச்ச பெருஞ்சாய மாதிரி அது எங்கே போச்சுன்னே தெரியல. அப்போ இந்த 15.75 லட்சம் ஓட்டு, திமுகவினுடைய 15 லட்சம் ஓட்டு, 31 லட்சம் ஓட்டு எங்கே போச்சு திமுகவுக்கு? எங்கேயுமே காணா போச்சு. ஸோ அவங்களும் இறங்கிட்டு இருக்காங்க.
ஏடிஎம்கேவும் பார்த்தீங்கன்னா வெறும் 20% தான் அவங்களுடைய ஓட்டு சதவீதம். ஸோ ரெண்டு திராவிட கட்சிகளுமே இன்னைக்கு வந்து ரொம்பவே வலுவிழந்திருக்கு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சீமானோ இல்லை புதுசாக கட்சிக்கு வரக்கூடிய விஜயோ ஏறி அடிக்கணும். நீங்க இப்போ நீங்க இன்னும் வந்து நாங்கள் bjp எதிர்க்கிறோம் bjp எதிர்க்கிறோம்னா இவங்களுக்கு நீங்க வந்து சப்பக்கட்டு கட்டுற மாதிரி ஆயிடும். அப்போ நீங்க அதான் வந்து நீங்க ஸ்டாண்டை எடுக்கணும். அப்போ இங்கேயும் அடிக்கணும், நீங்க அதையும் அடிக்கணும். அப்போ நீங்க வந்து கேமை சூஸ் பண்ணணும். நீங்க வந்து கரெக்டான நீங்க எனிமியை வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும், உங்களோட ஆப்போனண்ட்டை நீங்க ரைட்டாக செலக்ட் பண்ணணும். அப்போ இந்த ரெண்டு கட்சியுமே பார்க்கும்போது திமுக ஆகட்டும் அண்ணா திமுக ஆகட்டும் சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு புதுசாக வந்து ஒரு விஜய் வரும்போது சீமானும் இன்னைக்கு வந்து சீமான் பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ந்துட்டு இருக்கார். 1, 3, 6, 8. இப்போ எனக்கு தெரிஞ்ச விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து ஒரு நல்ல ஓட் ஷேர் கெயின் பண்ணுவார். அதில் தான் இவர் பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டும் அடித்தார். அண்ணா திமுக கிட்ட வந்து ஆதரவு நீங்கள் எங்களுக்கு கொடுங்க, உங்களுக்காகலாம் நாங்கள் வேலை பார்த்துருக்கோன்னு பிரேமலதா அம்மையார்ட்டையும் சரி எடப்பாடிகிட்டையும் சரி ஒரு அப்பீல் கொடுக்குறாரு. ரெப்ரசன்டேட்டிவாக அனுப்பிச்சி விட்றாரு. அவங்களுக்கே தெரியும், சீமானுக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டாங்க. நமக்கே தெரியும் போல. இப்போ வந்து எடப்பாடி வந்து ஆமா ஆமா நாங்கள் சீமான் ஆதரிக்கிறோம்னு சொல்லிடுவாரா, இல்லை பிரேமலதா தான் சொல்லுவாங்களா? ஏன்னா நீங்கள் ஓட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா திருப்பி நீங்கள் யாரை அடிப்பீங்க? இவங்களை தான் வந்து அடிப்பீங்க. அப்போ இது சீமானுக்கும் தெரியும். இருந்தாலும் சீமான் என்ன பண்ணுறாரு, அவர் அங்கே அப்பீல் கொடுக்கல. நீங்கள் கேட்ட பதில் அங்கே தான் இருக்குது. இது வந்து எடப்பாடிக்கு உண்டான தகவல் இல்லை. அந்த தொகுதியில் விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அதிமுக கட்சிக்காரனுக்கு, ஏன்னா போன 2021 சட்டமன்ற தேர்தலில் 83,000 சொச்ச ஓட்டு வாக்கு வந்து அதிமுக வாங்கியிருக்கு. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே அதுக்கு முந்தின வருஷம் வந்து பாமகவும் தனியாக நிற்குது, அதிமுகவும் தனியாக நின்றுச்சு. அப்போ அதுக்கு 2014 அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 53,000 ஓட்டு அதிமுக வாங்கியிருக்கு.
2016 சொல்றீங்க.
அப்போது நீங்கள் வெறும் 40,000 ஓட்டுன்னே வச்சுங்க அதிமுக. இந்த 40,000 பேரும் எங்கள் ஆள் வந்து எலெக்ஷனை புறக்கணிக்கிறாருங்கிறதுக்காக வீட்டில் கதவு தாழ்பால் போட்டு உட்காந்துக்குவாங்களா அன்றைக்கி எங்கேயும் வெளியே போகாமல்? அவங்க யாரோ ஒருத்தருக்கு போய் தான் ஆகணும். அப்போ அவங்க வந்து நீங்கள் வந்து திமுகவுக்கு போய் போடுறதுக்கு அவங்களுக்கு உடன்பாடு இருக்காது. ஏன்னா ரெட்டலைக்கு போட்டவன் உதயசூரியனுக்கு குத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப யோசிப்பான். இதே ஆர்கே நகரில் நடந்துச்சு, ஜெயலலிதாவுக்கு போட்டாங்க திமுக காரங்க பூரா.
ஆமா,
ஆனால் அப்போ வந்து நின்னது ஆகச்சிறந்த ஆளுமை ஜெயலலிதா. இன்னைக்கு நீங்கள் வந்து டிஎம்கேல விக்கிரவாண்டியில் நிற்கிறதெல்லாம் அவ்வளோ பெரிய ஆகச்சிறந்த ஆளுமையெல்லாம் இல்லை, is one another candidate. அப்போ இந்த ஏடிஎம்கேவினுடைய ஓட்டு வந்து டிஎம்கேக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறது ரொம்ப கடினம். அங்கே தான் சீமான் வந்து தன்னுடைய புத்திசாதிரத்தில் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட எடப்பாடியார்கிட்ட கேட்குற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வாக்காளருக்கு தான் இந்த மெசேஜ்.
ஆனா ரெண்டு பேரும் கேட்கறாங்களே, pmkவும் கேட்கறாங்க, ntk வும் கேட்டிருக்காங்க. யாருக்கு அது ஃபேவரா போகும்?
இது அருமையான. இப்போ இதே தான் நான் இன்னொரு நேர்காணலையும் சொல்லியிருந்தேன். அதாவது வந்து anbumani ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை திராவிட கட்சிகளோட கூட்டணி முறிச்சுட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறார். அப்போ வந்து ஒரு அசிங்கமான வார்த்தையை பயன்படுத்தினார். இது வந்து ரொம்ப ரொம்ப தேவையில்லாத பேச்சு இது. அப்போ இது இது இந்த மாதிரி இருந்த ஆளுங்க வந்து இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிறவங்க வந்து இன்னைக்கு ஓட்டை வந்து நீங்கள் pmk க்கு விட்டு கொடுக்குறீங்கன்னு வரும்போது ஒரு உண்மையாலுமே கட்சி சார்ந்து சிந்திக்கிறவன் வந்து இதை யோசிச்சானா என்ன அவன் யோசிச்சு பாருங்க. அப்போ அவனுக்கு வந்து இங்கே போய் பாமகவுக்கு நான் போய் ஓட்டு போடணுங்கிற சிந்தனை வருமா?
அப்போ நான் வந்து டிஎம்கேக்கும் போட மாட்டேன்பேன், அண்ணா திமுகவை பற்றி, ஏன்னா திராவிட கட்சிகள் போது அவங்களையும் தானே குறிக்குது. அப்போ இந்த அளவுக்கு வந்து கேவலமாக ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு இன்னைக்கு அதே கட்சிக்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் மறைமுகமாக வந்து ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகிறத வந்து அடிப்படை கட்சி தொண்டன், யோசிக்கக்கூடிய கட்சி தொண்டன் கண்டிப்பாக நினைக்க மாட்டான். அந்த மாதிரி நினைக்கக்கூடிய தொண்டனுக்கு பூரா என்ன ஆல்டர்னேட்டிவாக இருக்குன்னா நாம் தமிழர் சீமானுக்கு வந்து அந்த இடத்துல ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ சீமானுக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் வர்றதுக்கு வந்து நல்லாவே ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க அங்கே. நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இந்த எலெக்ஷன்ல seeman வந்து ரெண்டாவது இடம் விக்கிரவாண்டியில் வந்துட்டாருன்னா super duper performance by Naam Tamilar.
Naam Tamilar.
ஏன்னா இப்போ அவங்க 8% வந்து இந்த கட்சி அங்கீகாரம் வாங்கினதுலேயே அவங்க ஏகோபித்த சந்தோஷத்தில் பயங்கர மோட்டிவேஷனாக உத்வேகத்தோட உணர்ச்சி பொங்க ரொம்ப ஆர்வமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல போன தடவை அவங்க வாங்கினது வந்து வெறும் 8000 சொச்சம் வாக்கு தான். இந்த தடவை வந்து ஒரு 20,000 25,000 வாக்குக்கு மேலே வாங்கிட்டாவே அது வந்து பயங்கரமான மொமெண்டம் கிடைச்சிரும் அவங்களுக்கு. இப்போ நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இதை விடவே இன்னும் கொஞ்சம் வாக்கு சதவீதங்கள் வந்து அங்கே அதிகமாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இதையெல்லாம் நாங்கள் கூட்டி கழிச்சு நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி அண்ணா திமுகவோ திமுகவோ ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இல்லை, அவங்க வந்து வீக்கான பொசிஷனில் இருக்காங்க. அப்போ இதை வந்து நீங்கள் ஒரு விஜய் மாதிரி ஆளுங்க புதுசாக வர்றீங்க, அதை உங்கள் சுற்றி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் அவங்களுடைய, நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான், அவருக்கு அறிவுரை கொடுக்கக்கூடிய ஆளுங்க சரியான அறிவுரை கொடுக்கலையோ, சரியான இன்புட் அவருக்கு கொடுக்கலையோ, சரியான டேட்டா கொடுக்கலையோ, சரியான யுக்தி கொடுக்கலையோ. ஏன்னா யுக்தி சொல்கிறவங்களாம் இருப்பாங்க, அவங்க கிட்ட ஸ்ட்ராட்டஜிஸ் இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் ரைட்டான ஸ்ட்ராட்டஜியா, வின்னிங் ஸ்ட்ராட்டஜியா அப்படிங்கிறத அவர் சீர்தூக்கி பார்த்து அவரு வந்து பர்சனலாக இன்வால்வ் பண்ணணும். அதுக்கு தான் இந்த கோட்டோட தயவு செய்து நிறுத்துங்க, போதும். உங்கள் இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது உங்களுக்கு எலெக்ஷனுக்கு. இந்த 2 வருஷத்தில் உட்காந்து நீங்கள் என்னதான் உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்க ஸ்ட்ராட்டஜி கொடுத்தாலும் நீங்கள் அதை பர்சனலாக எவாலுவேட் பண்ணுங்கள். இஷ்யூஸை எடுத்து பாருங்கள், எந்த இஷ்யூஸ் எப்படி இருக்குது, யார் வந்து யார் தப்பு பண்ணியிருக்காங்க, பப்ளிக்கு வந்து என்ன வந்து பிளைண்ட் ஃபோல்டடாக இருக்குது, எந்த விஷயங்கள் மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் மக்களுக்கு தெரிய வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து விஜய் மாதிரி கட்சி புதுசாக வர்றீங்க வந்து பப்ளிக் கிட்ட கிரேட் மொமெண்டம் கிடைக்கிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது.
Thank you sir.
நன்றி ஜெய்.